இன்று 16ஆம் திகதி செப்டம்பர் மாதம் 2015ஆம் ஆண்டு புதன்கிழமை. இன்றைய நாளிற்கான நல்ல நேரம் காலை 9:15 10:15 வரை, மாலை 4:45 5:45 மணி வரை. இன்றைய நாளிற்கான ராகு காலம் 12 மணியிலிருந்து 1:30 மணி வரை. இன்றைய நாளிற்கான ராசி பலன்கள். மேஷம், சவாலான வேலைகளையும் சர்வசாதாரணமாக முடிப்பீர்கள். கல்யாண முயற்சிகள் பலிதமாகும். வியாபாரத்தில் புதிய வாடிக்கையாளர்கள் தேடி வருவார்கள். உத்தியோகத்தில் எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். தன்னம்பிக்கை துளிர்விடும் நாள். ரிஷபம், பணப்புழக்கம் அதிகமாகும். உறவினர் நண்பர்களின் வருகையால் வீட்டில் உற்சாகம் பெருகும். வியாபாரத்தில் வேலையாட்களை தட்டி கொடுத்து வேலை வாங்குவீர்கள். உத்தியோகத்தில் உங்களின் புது முயற்சிகளை அதிகாரிகள் பாராட்டுவார்கள். திடீர் யோகம் கிட்டும் நாள். மிதுனம், குடும்ப வருமானத்தை உயர்த்த புது முயற்சிகளை மேற்கொள்வீர்கள். ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும். உங்களை சுற்றியிருப்பவர்களின் சுயரூபத்தை புரிந்து கொள்வீர்கள். வியாபார ரீதியாக சில முக்கியஸ்தர்களை சந்திப்பீர்கள். உத்தியோகத்தில் பெரிய பொறுப்புகள் தேடி வரும். நினைத்தது நிறைவேறும் நாள். கடகம், பிரச்சினைகளின் ஆணிவேரை கண்டறிவீர்கள். மகளுக்கு நல்ல வரன் அமையும். வரவேண்டிய பணத்தை போராடி வசூலிப்பீர்கள். திடீர் பயணங்கள் உண்டு. வியாபாரத்தில் அதிரடி சலுகைகள் மூலம் லாபம் அடைவீர்கள். உத்தியோகத்தில் மறுக்கப்பட்ட உரிமைகள் கிடைக்கும். பழைய நினைவுகளில் மூழ்கும் நாள். சிம்மம், குடும்பத்தினருடன் சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். சொத்து பிரச்சினைக்கு சுமூக தீர்வு காண்பீர்கள். அதிகார பதவியில் இருப்பவர்களின் நட்பு கிடைக்கும். சொந்த பந்தங்கள் மத்தியில் மதிக்கப்படுவீர்கள். வியாபாரத்தில் சில நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். உத்தியோகத்தில் உங்கள் உழைப்பிற்கு பாராட்டு கிடைக்கும். வெற்றிக்கு வித்திடும் நாள். கன்னி, காலை 9 மணி வரை ராசிக்குள் சந்திரன் செல்வதால் எதிலும் அவசரப்பட வேண்டாம். பிற்பகல் முதல் குடும்பத்தில் அமைதி நிலவும். உங்களால் மற்றவர்கள் ஆதாயம் அடைவார்கள். வெளிவட்டாரத்தில் புது அனுபவம் உண்டாகும். வியாபாரத்தில் தள்ளிப்போன வாய்ப்புகள் தேடி வரும். உத்தியோகத்தில் வேலை சுமை குறையும். மனச்சாட்சிப்படி செயல்படும் நாள். துலாம், காலை 9 மணி முதல் ராசிக்குள் சந்திரன் நுழைவதால் அனாவசிய பேச்சை தவிர்ப்பது நல்லது. நன்றி மறந்த சிலரை நினைத்து வருத்தமடைவீர்கள். வியாபாரத்தில் வேலையாட்களின் தொந்தரவுகளை விட்டு பிடிப்பது நல்லது. உத்தியோகத்தில் ஈகோ பிரச்சினை வந்து நீங்கும். முன்கோபத்தை தவிர்க்க வேண்டிய நாள். விருச்சிகம், சின்ன சின்ன வேலைகளையும் அலைந்து முடிக்க வேண்டி வரும். உறவினர் நண்பர்களுடன் விரிசல்கள் வரக்கூடும். உடல் நலத்தில் கவனம் தேவை. வியாபாரத்தில் வாடிக்கையாளர்களுடன் மோதல்கள் வேண்டாமே. உத்தியோகத்தில் பணிகளை போராடி முடிக்க வேண்டி வரும். தடைகளை தாண்டி முன்னேறும் நாள்.
தனுசு, நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறும். உடன் பிறந்தவர்களால் பயனடைவீர்கள். நம்பிக்கைக்குரியவரை கலந்தாலோசித்து சில முடிவுகள் எடுப்பீர்கள். வியாபாரத்தில் வாடிக்கையாளர்களை கவர சலுகைகளை அறிவிப்பீர்கள். உத்தியோகத்தில் உங்களின் நிர்வாகத்திறன் அதிகரிக்கும். பெருந்தன்மையுடன் நடந்து கொள்ளும் நாள். மகரம், சொன்ன சொல்லை காப்பாற்ற துடிப்புடன் செயற்படுவீர்கள். புண்ணிய ஸ்தலங்கள் சென்று வருவீர்கள். மனைவி வழியில் ஆதரவு கிட்டும். வியாபாரத்தில் போட்டிகளை எதிர்கொண்டு வெற்றி காண்பீர்கள். உத்தியோகத்தில் உங்கள் கையோங்கும். சாதித்து காட்டும் நாள். கும்பம், காலை 9 மணி வரை சந்திராஷ்டமம் இருப்பதால் வீண் டென்ஷன் வந்து செல்லும். வீடு வாகனத்தை சீர் செய்வீர்கள். சிலர் உங்களை நம்பி பெரிய பொறுப்புகளை ஒப்படைப்பார்கள். வியாபாரத்தில் இழந்ததை மீட்பீர்கள். உத்தியோகத்தில் மதிப்பு கூடும். அதிரடி மாற்றம் உண்டாகும் நாள். மீனம், காலை 9 மணி முதல் சந்திராஷ்டமம் தொடங்குவதால் ஒரே நாளில் முக்கியமான 4-5 வேலைகளை பார்க்க வேண்டி வரும். முன்கோபத்தால் பகை உண்டாகும். உடல் நலம் பாதிக்கும். வியாபாரத்தில் மற்றவர்களை நம்பி பொறுப்புகளை ஒப்படைக்க வேண்டாம். நேர்மறை எண்ணங்கள் தேவைப்படும் நாள்.